Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மில்லர் திரைப்படத்தின் பெயர் மாற்றம், போராட்டம் என பெயர் சூட்டிய திரைப்படக்குழு. கனடாவில் இலங்கையர்கள் ஆறு பேரை கொலை செய்த குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை, இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கட்டாய சிறை தண்டனை. பாடசாலைகளில் மோப்ப நாய்களின் உதவியுடன் சோதனை, போதைப் பொருட்களை கண்டறிய விசேட செயற்திட்டம். சட்ட வைத்திய அதிகாரி நீக்கம், செம்மணி மனித புதைகுழி விசாரணையில் தொய்வு நிலை. கோவையில் மீண்டும் இளம்பெண் கடத்தல், தமிழகத்தில் கேள்விக்குறியாகும் பாதுகாப்பு. எலோன் மஸ்கிற்கு ஒரு டில்லியன் டாலர் சம்பளம், டெஸ்லாவின் வருடாந்திர கூட்டத்தில் அனுமதி.
தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் ஒட்டாவா நகர வரலாற்றில் இடம்பெற்ற மோசமான கூட்டு படுகொலையாக கடந்த வருட மார்ச் மாதத்தில் நடந்த இலங்கை பூர்வீக சிங்கள குடும்பம் ஒன்றின் படுகொலைகளில் குற்றவாளிக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகால ஆயுள் தண்டனை நேற்று விதிக்கப்பட்டுள்ளது.
ஆயுள் தண்டனை விதித்த நீதிமன்றம் தண்டனையில் எவ்விதமான தளர்வையும் பெறுவதற்கோ அல்லது விடுதலை பெறுவதற்கோ அவர் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கட்டாயமாக சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்று அறிவித்துள்ளது. இவ்வாறு குற்றம் சாட்டப்பட்டவர் பெப்ரியோடி சொய்சா என்ற இளைஞர் ஆவார். கனடாவில் கல்வி கற்று வந்த அவர் இந்த குற்றத்தை செய்த போது பத்தொன்பது வயதை கடந்து இருந்தார். அவர் மீது நான்கு முதலாம் நிலை கொலை குற்றச்சாட்டுகளும் இரண்டு இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டுகளும் ஒரு கொலை முயற்சி குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டிருந்தன. அவர் அக்குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் ஒப்புக்கொண்டார். இந்த கொலையில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாயான தர்ஷினி பண்டாரநாயக்க, இனுக்க விக்ரமசிங்க, அஸ்வினி விக்ரமசிங்க, ரெடியானா விக்ரமசிங்க, கெலி விக்ரமசிங்க ஆகியோர் கொல்லப்பட்டனர். மேலும் அந்த வீட்டில் இருந்த காமினி அமரகோன் என்ற நபரும் கொல்லப்பட்டதுடன் குழந்தைகளின் தந்தை படுகாயமடைந்தார்.
தமிழ் மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஐபிசி தமிழ் நிறுவனத்தின் சார்பில் தயாரிக்கப்படும் மில்லர் திரைப்படத்தின் பெயர் மாற்றப்பட்டுள்ளது. இதற்கமைய குறித்த திரைப்படத்தின் பெயர் போராட்டம் என மாற்றப்பட்டுள்ளதாக திரைப்பட குழுவினர் அறிவித்துள்ளனர்.
ஐபிசி தமிழ் நிறுவனத்தின் சார்பில் மில்லர் என்ற திரைப்படத்திற்கான பூஜை கடந்த இருபத்தி ஆறாம் திகதி யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. தமிழ் மக்களின் அடையாளங்களையும் எமக்காக அர்ப்பணித்தவர்களின் அடையாளங்களையும் அன்றாட வாழ்வின் அத்தனை அங்கங்களுக்கும் சூட்டிக்கொள்வதை பெருமைக்குரிய கடமையாக வகுத்துக் கொண்டு வாழ்ந்து வந்ததன் காரணமாகவே மில்லர் என்ற பெயரில் திரைப்படத்தினை தயாரிக்க முன்வந்ததாக திரைப்படக்குழு அறிவித்துள்ளது.
தமிழினத்தினது வீரத்தின் அடையாளங்கள் தான் தற்கால இருப்பு எனவும் எமது இனத்தினது அர்ப்பணிப்புகளின் அடையாளங்கள் தான் எமது எதிர்கால வாழ்வு என்பதன் அடிப்படையில் தான் முன்னெடுக்கின்ற அநேகமான முயற்சிகளுக்கு பெயர்களை சூட்டி வருவதாக கூறப்படுகின்றது. இதற்காகவே குறித்த திரைப்படத்திற்கு மில்லர் என்று பெயரிட்டிருந்ததாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனினும் அந்த பெயர் தொடர்பான சர்ச்சைகளை சமூக ஊடகங்களின் வாயிலாக பலர் எழுப்பியிருந்ததுடன் தமிழ் உணர்வாளர்கள் பலரும் திரைப்படத்திற்கு மில்லர் என்ற பெயரை தவிர்க்குமாறு கோரிக்கை விடுத்ததற்கமைய திரைப்படத்தின் பெயரை மாற்றியுள்ளதாக திரைப்படக்குழு அறிவித்துள்ளது. இதனால் திரைப்படத்தின் புதிய பெயராக போராட்டம் என சூட்டப்பட்டுள்ளது.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். வாக்குமூலம் அளிப்பதற்காகவே அவர் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். இதேவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாலக கொடகேவா இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். பாடசாலை மட்டத்தில் முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் பரிசோதனைகள் மற்றும் சோதனைகளுக்காக காவல்துறை உத்தியோகபூர்வ மோப்ப நாய் பிரிவின் உதவியை பெற்றுக் கொடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
Sri Lanka காவல்துறைக்கு மோப்ப நாய்களின் உதவி தேவைப்படுமாயின் குறித்த பாடசாலையின் அதிபர் இலங்கை போலீசின் உத்தியோகபூர்வ மோப்ப நாய் பிரிவின் பணிப்பாளருடன் தொடர்பு கொண்டு தேவையான உதவியை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடே ஒன்றாக என்ற தேசிய வேலை திட்டம் அனைத்து அரச நிறுவனங்களின் ஒருங்கிணைப்புடன் நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டு வருவதாகவும் இதன் நோக்கம் நாட்டில் பரவி வரும் போதைப்பொருள் அச்சுறுத்தலை வேருடன் பிடுங்கி எறிவதே என்றும் போலீசார் தெரிவித்தனர். இந்த நடவடிக்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு இலங்கை போலீஸ் நேரடியாக பங்களிப்பதுடன் பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்படும் போதைப்பொருள் மோசடியை வேரறுக்கும் வகையில் பாடசாலைகளை மையமாக கொண்டு போலீசார் அனைத்து வழிகளிலும் பல்வேறு திட்டங்களை தொடங்கியுள்ளனர். மேலும் பாடசாலை மட்டத்திலும் அதிபர் மற்றும் பணிக்குழாமும் இணைந்து பல்வேறு போதைப்பொருள் தடுப்பு திட்டங்களை பாடசாலைகளில் நடைமுறைப்படுத்த ஆரம்பித்துள்ளனர்.
போதைப்பொருள் மாஃபியா பாதாள குழுக்களிடம் தேசிய மக்கள் சக்திக்கு தொடர்பு என முன்னெடுக்கப்படும் குற்றச்சாட்டுக்களை மக்கள் போராட்ட இயக்கத்தின் தலைவர் வசந்த முதலிகே மறுத்துள்ளார். கடந்த அரசாங்கங்கள் அனைத்தும் போதை மாஃபியாக்களுடன் டீல் வைத்திருந்தன எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka அரசாங்கத்தின் உள்ளூராட்சி உறுப்பினரின் ஒருவரின் கணவர் கெரோயின் வைத்திருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் அரசியல்வாதிகள் அனைவரும் போதைப் பொருளுடன் தொடர்புபட்டவர்கள் என்ற குற்றச்சாட்டு மீளவும் சமூக ஊடகங்களில் பூதாகரமாக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு அரசியல் செயற்பாட்டாளர்கள் என்ற நிலையில் தேசிய மக்கள் சக்திக்கு போதைப்பொருள் தொடர்பில் குற்றச்சாட்டு இருக்கவில்லை என மக்கள் போராட்ட இயக்கத்தின் தலைவர் வசந்த முதலிகே தெரிவித்துள்ளார். இதுதான் முதல் சம்பவம் எனவும் இந்த சம்பவத்தை முதற்கொண்டு அரசாங்கத்தை போதை மாபியாக்கள் என பிரச்சாரப்படுத்த தயாரில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் கடந்த அரசாங்கங்கள் அனைத்தும் போதை மாபியாக்களுடன் டீல் வைத்திருந்தனர். மேலும் பாதாள செயற்பாட்டாளர்களுடன் இணைந்து செயற்பட்டமை திட்ட தெளிவானது எனவும் குடுக்காரர்களுடன் அரசு டீல் வைத்துள்ளது என கூற முயற்சிக்க மாட்டோம் எனவும் வசந்த முதலிகே தெரிவித்துள்ளார்.
போதைப்பொருள் கடத்தல் குற்றத்துக்காக மரண தண்டனை விதிக்கப்பட்டு எட்டு ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஒருவரை மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று விடுதலை செய்துள்ளது.
சோதனை மற்றும் பொருட்களை மீட்டெடுப்பது போன்ற விடயங்களில் உண்மை நிரூபிக்கப்படவில்லை என்று கண்டறிந்த நிலையிலேயே மேன்முறையீட்டு நீதிமன்றம் குற்றம் சுமத்தப்பட்டவரை விடுதலை செய்துள்ளது. இதன்போது இரண்டாயிரத்தி பதினேழு மார்ச் இருபதாம் திகதியன்று இந்த வழக்கில் கொழும்பு மேல் நீதிமன்றம் விதித்த மரண தண்டனையை நீதியரசர்கள் ரத்து செய்தனர். இந்த வழக்கு விசாரணையின் போது கெரோயினின் நிறை தொடர்பான முரண்பாடுகளையும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் கவனித்துள்ளது. முதல் போலீஸ் சாட்சி ஏழு கிராம் கெரோயினை பகுப்பாய்வுக்கு அனுப்பப்பட்டதாக சாட்சியம் அளித்த போது அரச பகுப்பாய்வாளர் ஏழு தசம் நான்கு நான்கு கிராமை தாம் பெற்றதாக தெரிவித்துள்ளார். இது பூஜ்ஜியம் தசம் நான்கு நான்கு கிராம் வேறுபாட்டை குறிக்கிறது என்பதை நீதிமன்றம் தமது கவனத்தில் எடுத்துக்கொண்டது. அதன்படி மேன்முறையீட்டு நீதிமன்றம் மரண தண்டனையை ரத்து செய்து குற்றம் சாட்டப்பட்டவரை உடனடியாக விடுவிக்க உத்தரவிட்டுள்ளது.
இலங்கையில் பாடசாலை நேரம் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக Sri Lanka கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். இந்த நேர நீடிப்பானது தரம் ஐந்திலிருந்து பதிமூன்றாம் தரம் வரை நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பாடசாலை நேர மாற்றம் தொடர்பில் விளக்கமளித்து கொழும்பில் நேற்று நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மன்னார் கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட முப்பது இந்திய கடற்தொழிலாளர்களும் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டு நிபந்தனையுடன் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த நிலையில் தலைமன்னார் கடற்பரப்பில் கடந்த மாதம் முப்பது இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்த நிலையில் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். பின்னர் குறித்த மீனவர்கள் மன்னார் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். குறித்த மீனவர்களின் விசாரணை நேற்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்தில் இடம்பெற்றது. இதன்போது குறித்த மீனவர்கள் மன்னார் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது முதலாம் மற்றும் இரண்டாம் குற்றச்சாட்டுகளுக்கு பத்து வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டு தலா பன்னிரண்டு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மூன்றாவது குற்றச்சாட்டிற்கு இருபத்தி ஆறு மீனவர்களுக்கு தலா இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. ஏற்கனவே இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு மன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு நிபந்தனையுடன் விடுவிக்கப்பட்டு இருந்த நிலையில் மீண்டும் கைது செய்யப்பட்டு நான்கு இந்திய மீனவர்களுக்கு மூன்றாவது குற்றச்சாட்டிற்காக தலா இரண்டு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. மேலும் மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நான்கு படகுகளின் உரிமையாளர்களையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு மன்று உத்தரவிட்டுள்ளது.
செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் இரு சட்ட வைத்திய அதிகாரிகள் கடமையில் இருந்த நிலையில் ஒருவர் நீக்கப்பட்டமை தொடர்பில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ஸ்ரீ பவானந்தராஜா தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் Sri Lanka அரசாங்கம் தடையின்றி நிதி ஒதுக்கீடுகளை வழங்கி வருகின்றது. இந்த நிலையில் குறித்த புதைகுழி அகழ்வு பணியில் இரு சட்ட வைத்திய அதிகாரிகள் கடமை ஆற்றிய நிலையில் ஒருவரை அங்கிருந்து நீக்கியுள்ளனர். இவ்வாறான நிலையில் நாடாளுமன்ற சுகாதார மேம்பாட்டு உயர்மட்ட குழுவில் பங்கு பற்றிய நிலையில் செம்மணி அகழ்வில் மாதிரிகளை சேகரிப்பது ஆராய்வது தொடர்பில் மேலும் ஒரு சட்ட வைத்திய அதிகாரி நியமிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ஸ்ரீ பவானந்தராஜா தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் யாழ் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையாவுக்கு மேலதிகமாக யாழ் தீவகத்தில் கடமையாற்றும் சட்ட வைத்திய அதிகாரி அகழ்வு பணிகளில் கடமையாற்றினார். குறித்த வைத்தியர் மூன்று மாதங்கள் மட்டுமே கடமையாற்றியதாக அறிய கிடைக்கும் நிலையில் குறித்த சட்ட வைத்திய அதிகாரி நீக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. ஆகவே குறித்த விடயம் தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்களுடன் கலந்துரையாடி மீண்டும் இணைப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு கோவையில் மீண்டும் ஒரு இளம்பெண்ணை கடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கோவையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு காரில் இருந்த காதலனை தாக்கிவிட்டு கல்லூரி மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவத்தின் தாக்கம் அடங்குவதற்குள் இளம்பெண் ஒருவர் காரில் கடத்தப்பட்டுள்ளது மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. கோவை இருகூர் அந்தப்ப கவுண்டன் புதூர் ரோட்டில் இருபத்தி ஐந்து வயது இளம்பெண் ஒருவரை மூன்று பேர் தாக்கி காருக்குள் தூக்கி போட்டுள்ளனர். பின்னர் அந்த கார் அங்கிருந்து இருகூர் நோக்கி சென்றுள்ளது. அந்த காரில் இருந்த பெண் சத்தம் போட்டு அலறியிருக்கின்றார். இதனை பார்த்த பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ள நிலையில் நான்கு தனிப்படைகளை அமைத்து போலீசார் தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றனர்.
டெஸ்லா நிறுவனத்தின் தலைமை நிர்வாக எலோன் மஸ்கிற்கு ஒரு டிரில்லியன் டாலர் சம்பளம் வழங்க டெஸ்லாவின் வருடார்ந்த கூட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
உலகின் முதலாவது பணக்காரரான டெஸ்லா நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி எலான் மஸ்க் தனக்கு ஒரு டில்லியன் டாலர் சம்பளம் வழங்குமாறு டெஸ்லா பங்குதாரர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். சம்பள உயர்வு வழங்கப்படாவிட்டால் டெஸ்லாவில் இருந்து விலகுவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த சூழலில் எலான் மஸ்கின் சம்பள விவகாரம் தொடர்பாக ஆலோசனை நடத்த ஆஸ்டின் நகரத்தில் உள்ள டெஸ்லா தொழிற்சாலையில் வருடாந்திர கூட்டம் நடைபெற்றது. அப்போது டெஸ்லா நிறுவனத்தில் எலான் மஸ்கை வைத்திருப்பது நிறுவனத்தின் எதிர்காலத்திற்கு நல்லது என்றும் அவர் வெளியேறினால் நிறுவனத்தின் பங்கு விலை வீழ்ச்சியடையக்கூடும் என்று டெஸ்லாவின் தலைவர் ரொபின் டென்கோம் தெரிவித்துள்ளார். இதனால் எலான் மஸ்கின் சம்பள விவகாரத்திற்கு ஆதரவு அளிக்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த கூட்டத்தில் அனைவரையும் வியக்கத்தக்க வகையில் எலான் மஸ்குக்கு ஒரு டில்லியன் டாலர் சம்பளம் வழங்க அந்த நிறுவனத்தின் பங்குதாரர்கள் ஒப்புதல் அளித்தனர். மொத்தமுள்ள பங்குதாரர்களில் எழுபத்தி ஐந்து சதவீதத்துக்கும் அதிகமானோர் இந்த முடிவுக்கு ஒப்புதல் அளித்துள்ளனர்.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மில்லர் திரைப்படத்தின் பெயர் மாற்றம், போராட்டம் என பெயர் சூட்டிய திரைப்படக்குழு. கனடாவில் இலங்கையர்கள் ஆறு பேரை கொலை செய்த குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை, இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கட்டாய சிறை தண்டனை. பாடசாலைகளில் மோப்ப நாய்களின் உதவியுடன் சோதனை, போதைப் பொருட்களை கண்டறிய விசேட செயற்திட்டம். சட்ட வைத்திய அதிகாரி நீக்கம், செம்மணி மனித புதைகுழி விசாரணையில் தொய்வு நிலை. கோவையில் மீண்டும் இளம்பெண் கடத்தல், தமிழகத்தில் கேள்விக்குறியாகும் பாதுகாப்பு. எலோன் மஸ்கிற்கு ஒரு டில்லியன் டாலர் சம்பளம், டெஸ்லாவின் வருடாந்திர கூட்டத்தில் அனுமதி.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.